SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வளமான செவலை ஜெஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸி சினை மாடு. செவலை நிறம் கொண்ட ஒரு அழகான வளமான ஜெஸி சினை மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மைன்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 5 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு கேட்கும்போது 16 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த 5 நாட்களில் மாடு நல்லாவே மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. அதே டயத்துக்கு மாடு ரொம்பவும் இளம்பொருளுங்க. 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தலாம். 16 லிட்டர் கறவைக்கு அதுக்கு ஏற்ற அளவுக்கு நாம் தீவனமும் செலவு பண்ணாலே அந்த 16 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, நல்ல பாடி வெயிட்டில் அற்புதமான மாடாக இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளி பார்க்கலாம். மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு, கறவைக்கு அற்புதமாக நிற்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. 4 காம்புக்கான இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.